ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அதாவது நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அரசாங்க ஊழியரால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சு குழந்தை, அதாவது 9 மாத குழந்தைங்க, அதாவது பஸ்ஸில் இருந்து கவர்மெண்ட் பஸ்ஸிலேருந்து கீழே தவறி விழுந்து அதாவது உயிர் இழந்திருக்கு. அதை பார்த்திங்கன்னா அந்த குழந்தை வந்து உயிர் கீழே விழுந்ததுக்கப்புறம் பெற்றவங்க பார்த்து கதறியிருக்காங்க. அந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா கண்ட டிரைவரும் சரி, அதாவது இறக்கி விட்டு பஸ்ஸு நிறுத்தாமல் நேராக கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து மிகப்பெரிய பேசும் பொருளாக வந்து சமூக வலைத்தளம் வந்து வைரலாகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இவங்க எந்த ஊர், எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வந்து முத்தம்பட்டி கருங்கல்லூர் வில்லேஜ், சின்ன ஒரு வில்லேஜ் கிராமம் தான். அந்த கிராமத்துலேருந்து வசிக்கக்கூடியவங்க தான், சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது சொந்த வீடை விட்டு கொஞ்சம் வாடகை வீட்டில் நல்லம்பள்ளி இருந்திருக்காங்க. அதாவது டைம் சரியில்லை அப்படின்ட்டு நல்லம்பள்ளியிலேருந்து சேலத்துக்கு, அதாவது கோயம்புத்தூருக்கு போகிறதுக்காக சேலம் பஸ் ஏறிக்காங்க. பஸ் ஏறிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 1 to 1 வண்டி ஏறியிருக்காங்க, அதாவது கோயம்புத்தூருக்கு. இது பார்த்தீங்கன்னா 1 to 1 வண்டியில் கண்டிப்பாக வந்து எல்லாமே அந்த பஸ்ஸு போகிற டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து டோர் வந்து க்ளோஸ் தான் ஆகிருக்கணும். ஆனால் க்ளோஸ் ஆக கிடையாது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 9-10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா, அதாவது பெருந்துறை தாண்டி அதை குமரப்பாளையம் அந்த மேம்பாலம், புதுசாக ஒரு மேம்பாலம் கட்டியிருக்காங்க. அந்த மேம்பாலம் ஏறப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து சடனாக பிரேக் அடித்ததாகவும், அதாவது தன் குழந்தைய வந்து தாய் சொல்கிறது தந்தை மீது அவர் ஷோல்டர் மீது அவர் தூங்க வச்சிருக்காரு. குழந்தை தூங்க கிடையாது, தூங்க வச்சிருக்காரு. சடனாக அவர் யாரோ வந்து வீட்டில் உறவினர் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பேசி முடிச்சதுக்கப்புறம் உடனே ஃபோன் வந்து பாக்கெட்டில் போட்டு அதுக்கப்புறம் குழந்தைய தூங்க வச்சுட்டு இருக்காரு. சடனாக பிரேக் அடித்து கை தவறி கீழே விழுந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அதாவது படிக்கட்டில் கீழே விழுந்துட்டு, அதாவது 10 அடிக்கு அப்புறம் ஒரு 10-20 அடிக்கு அப்புறம் போய் டிரைவர் வந்து வண்டியை நிப்பாட்டியிருக்கிறாரு. வண்டியை நிப்பாட்டுற அந்த டிரைவர் பார்த்தீங்கன்னா வண்டியை நிற்கல, இடத்த உடனே நேராக கோயம்புத்தூர் கிளம்பிட்டார். அப்போ அந்த இடையில குறுக்கா வந்த காரை நிப்பாட்டி அப்படியே பெத்த மனசு தாயும் சரி தகப்பனும் சரி என்ன துடி துடிச்சிருப்பாங்க. ஆனால் இது செஞ்ச மிகப்பெரிய ஒரு தவறுன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இடையில வந்த ஒரு காரை நிப்பாட்டி குமரப்பாளையம் GH hospital கொண்டு போயிருக்காங்க. போகிற வழியிலேயே உயிர் போயிருக்கு. அங்கே போய் அவனே டாக்டர் வந்து செக் பண்ணி உடனே வர வழியிலே உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே அவங்களுடைய பெத்த தகப்பனும் சரி தாயும் சரி எந்த அளவுக்கு கதறிப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்போது என் நெஞ்சுமெல்லாம் அப்படியே என்ன சொல்கிறது படப்படக்குன்னு சொல்கிறது இதயமெல்லாம் அவ்வளோ துடி துடிக்குது. இதுக்கு காரணம், இதுக்கான தப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது நடத்துகிற முறை தான் சொல்ல முடியும். ஏன்னா 1 to 1 வண்டி சேலத்துலேருந்து நம்ம ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அந்த டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த அலட்சியத்தால் சாதாரண ஒரு சின்ன ஒரு 10 செகண்ட் அந்த அலட்சியத்தால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு குழந்தையோட 9 மாதம் குழந்தையோட உயிர் போயிருக்கு. ஆனால் இதுக்கு வந்து அரசாங்கம் என்ன பதில் சொல்லணும் அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இதுக்கு அவங்களுடைய கண்டிப்பாக இந்த மாதிரி தவறுலாம் சரி சொல்கிறேன், நிறையா தவறுகள் நடந்துகிட்ருக்கு. அதாவது நிறையா கவர்மெண்ட் ஊழியர்களும் சரி நிறையா ஆக்சிடென்ட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த தவறுகளுக்கு அவங்களுக்கு என்ன தண்டனை, அதாவது இந்த பெற்றவங்களுக்கு என்ன நீதி கிடைக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. என்னென்ன வச்சுக்கோங்களேன், இது வந்து பெற்றவங்க தாய் மேலே சொல்கிறது தாய் மேலேயும் சரி தகப்பன் மேலேயும் சரி நிறைய குற்றம் சொல்லிட்டு இருந்தீங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கேள்வி தான், தப்புங்கிறது நடக்க தான் செய்யும். ஆனால் யாராலும் மாற்ற முடியாதுன்னு சொல்ல நான் தப்பு சொல்ல வரல. ஆனால் அந்த செகண்டில் நீங்கள் அவர் வந்து ஃபோன் பேசிட்டு இருந்தார், ஃபோன் எதுக்கு அப்படின்னு யூஸ் பண்ணி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபோன் இப்போ வந்து திடீர்னு நமக்கு ஒரு ஃபோன் எமர்ஜென்சியாக ஒரு ஃபோன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணி பேசி தான் ஆகணும். ஏன்னா தான் குழந்தைய வந்து இந்த கையில் வச்சுருந்து தோள் ஷோல்டர் மேலே தன் குழந்தைய வந்து தூங்க வச்சிருக்கிறாரு. எந்த தகப்பனாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அந்த குழந்தைய வந்து தான் ஷோல்டர் மேலே தூங்க வச்சு தான் போவாங்க. ஆனால் இந்த நடந்தவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முன்னாடி டோரும் பின்னாடி டோரும் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா 1 to 1 வண்டி, ஆனால் அதுவும் க்ளோஸ் பண்ணல. ஏன்னா டிரைவர் பார்த்தீங்கன்னா சடனாக பிரேக் அடிச்சிருக்கிறாரு. ஆனால் எதுக்காக அந்த இடத்துல இது பண்ணாங்கன்னா தெரியல. அதாவது டிரைவரும் சரி அந்த வண்டி ஏறினோடனே சேலம், அதாவது சேலம் மாநகராட்சி தாண்டின உடனே ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 கிலோமீட்டர் தாண்டின உடனே அந்த டோரை க்ளோஸ் பண்ணுறது எல்லாத்துக்கும் வழக்கம் தான். ஆனால் இவ்வளோ தூரம் வந்து அந்த டோரை க்ளோஸ் பண்ணாமல் போனதுக்கு காரணம் என்ன? இன்றைக்கி அந்த டோர் க்ளோஸ் பண்ணாமல் போன காரணம்னால தான் இன்றைக்கி ஒரு பிஞ்சு குழந்தை வந்து இறந்துருக்கு. ஆனால் இதை பற்றி நிறைய பேர் கருத்து நிறைய பேர் நல்லாவே வச்சு செஞ்சுருந்தீங்க. ஆனால் பட்டு பெற்றவங்களுக்கு ஒரு ஆறுதலாக சொல்லக்கூடிய விஷயம் எதுவுமே இங்கே நடக்கலை. தயவுசெய்து சொல்கிறேன், அவங்களுடைய குழந்தைய இழந்துட்டு நிறைய சொல்கிறது அவங்க பேரண்ட்ஸ் எவ்வளோ துடிச்சிருப்பாங்க, அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த நிலைமை நாம் இருந்தால் இந்த மாதிரி நம்ம கமெண்ட் பாக்ஸில் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டோம், சரிங்களா? உங்களுக்கு ஒன்று நடந்தால் அது நியாயம், அடுத்தவங்களுக்கு நடந்தால் அது அநியாயம் கிடையாதுங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரே தான். இதுக்கான அவங்களுக்கு ஏதோ தக்க சன்மானமும் சரி, ஏதோ ஒரு உதவியும் சரி கண்டிப்பாக அது பண்ணியே ஆகணும். இதுக்கு வந்து அரசாங்கம் கண்டிப்பாக முன் வருதா இல்லையான்னு தெரியாது. என்னுடைய ஒரு கேள்வியாக வைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க ஊருக்கு வந்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க உறவினர்கள் வந்து இறந்துட்டாங்க. இறந்துட்டு ஒரு வாரம் இங்கே வந்து இருந்துட்டதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் சாங்கி சமுதாயம்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் இவங்க வந்து கட்டட வேலைக்காக திரும்பியிருக்காங்க. திரும்பினதுனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதுக்காக அரசாங்கம் என்ன பதில் சொல்லுது? அவங்களுக்கு இந்த டிரைவருக்கும் சரி என்னோட இதில் அவங்களுக்கு பணி நீக்கம் செய்யணும், கண்டிப்பாக பணி நீக்கம் செய்யணும். அவங்களுடைய உதவித்தொகையை வந்து இந்த குழந்தைங்களுக்கும் இந்த தாயே சொல்கிறது தகப்பனுக்கும் சரி தந்தைக்கும் சரி இவங்களுக்கு அந்த உதவித்தொகையை வந்து கொடுக்கணுன்றது என்னுடைய கோரிக்கை. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கடவுள்.